ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஜெய் ராதேஷ்யா. இன்னைக்கு நம்ம கௌடிய பக்தர்களுக்கெல்லாம் ரொம்ப விசேஷமான நாள் நித்யானந்த திரையோதசி. 2 தினங்களுக்கு முன்னாடி தான் நம்ம ஏகாதசி அப்படின்னு பார்த்தோம். ஏகாதசி அப்படின்னா 11, துவாதசி அப்படின்னா 12, திரையோதசி அப்படின்னா 13. இந்த 13வது திதியில அவதாரம் செய்திருக்கிறார் நித்யானந்த பிரபு. யார் இந்த நித்யானந்த பிரபு அப்படின்னு பார்த்தா, இதற்கு முந்தைய யுகமான துவாபரா யுகத்துல சுயம் பகவான் கிருஷ்ணருடைய அண்ணனாக அவதரித்து லீலை புரிந்த பலராமர் தான் இந்த நித்யானந்த பிரபு. அந்த துவாபராயுகத்துல நமக்கு கிருஷ்ணர் பகவத்கீதை அருளினார். அதுல ஒரு அற்புதமான ஒரு ஸ்லோகம், பரித்ராணாய சாதூனாம் விநாசாய துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தனாய சம்பவாமி யுகே யுகே. யுகம் யுகம் தோறும் அவதரிக்கிறேன். முதல்ல என்ன சொல்றார்? நான் பக்தர்களை காப்பேன், தீயவர்களை அழிப்பேன், தர்மத்தை நிலைநிறுத்துவேன், இதற்காக யுகம் யுகம் தோறும் அவதரிக்கிறேன் அப்படிங்கிறார். அவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு இணங்க இந்த கலியுகத்துல சுயம் பகவான் கிருஷ்ணர் சைத்தன்ய மகாபிரபுவாகவும் அவரது லீலையில பங்கு பெற்ற அவருடைய தமையன் பலராமர் அண்ணன் அவர் நித்யானந்த பிரபுவாகவும் இந்த கலியுகத்துல நாம சங்கீர்த்தனத்தின் மூலமாக இந்த கட்டுண்டு இருக்கக்கூடிய ஆத்மாக்களையெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்காக அவதரித்து லீலை பண்ணியிருக்கிறார். அந்த நித்யானந்த பிரபு அவதரித்த அற்புதமான நாள் தான் இந்த நித்யானந்த திரையோதசி இன்று. அதனால அவங்கள பத்தி ஒரு சில விஷயங்கள் இன்னைக்கு நம்ம பார்த்து நம்மளும் ஆனந்தம் அடைவோம். ஏகச்சக்கரதாம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. இது எங்க அப்படின்னா நம்ம பாரத தேசத்துல மேற்கு வங்காளம் அப்படிங்கிற அந்த இடத்துல மாயாப்பூர் அப்படிங்கிற தாமம் இருக்குது. அந்த மாயாப்பூர் தாமத்துல இருந்து வடமேற்கு திசையில ஒரு 165 கிலோமீட்டர் தூரத்துல இந்த ஏகச்சக்கரதாம் அப்படின்னு அமைஞ்சிருக்குது. ஏன் இதற்கு ஏகச்சக்கரதாம் அப்படின்னு பெயர் வந்தது அப்படின்னா, மகாபாரத யுத்தத்துல ரதத்துல இருந்து பகவான் சுயம் கிருஷ்ணர் அப்படி ஒரு சிங்கம் ஒரு யானையை அடிக்கிறதுக்கு அப்படி பாயிறது மாதிரி ரதத்துல இருந்து பாய்ந்து ரதத்தினுடைய சக்கரத்தை எடுத்து பிதாமகர் பீஷ்மரை அடிக்க பாயிறார். அப்போ அர்ஜுனன் போய் அவரை அவருடைய பாதத்தை பிடித்து கிருஷ்ணா வேண்டாம் அப்படின்ட்டு அவங்களுக்குள்ள அந்த உரையாடல் நடக்கும்போது இந்த கையிலேந்திய அந்த சக்கரத்தை வீசி எறிகிறார். அந்த சக்கரம் விழுந்த இடம்தான் ஏக சக்கரா அப்படிங்கிற நாமம் கொண்டு அழைக்கப்படுது. இந்த இடத்துல இன்னொரு அற்புதமான லீலையும் நடந்திருக்குது. என்ன அப்படின்னா, மகாபாரதத்துல பாண்டவர்கள் வனவாசத்தோட குந்தி மாதாவோட இந்த இடத்துல வசிக்கும் போது ஒரு அசுரன் இருந்தான். பகாசுரன் அப்படிங்கிறது அவனுடைய நாமம். இந்த அசுரனை பீமன் தனியா நின்று வதம் செய்து முடிக்கிறார். அதுவும் இந்த ஏகச்சக்கரதாமில தான் நடந்தது. அதுக்கு பிறகு வியாசதேவர் அந்த இடத்துக்கு வந்து பஞ்சபாண்டவர்களுக்கு நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த மாயாப்பூர் தாமையும் தரிசனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிறகு 5000 வருடங்களுக்கு முன்னாடியே சைத்தன்ய மகாபிரபு அவதரித்த இந்த மாயாப்பூர் தாம வியாசதேவர் பாண்டவர்களுக்கு தரிசனம் பண்ண சொல்லியிருக்கார். இந்த ஏக சக்கர தாம்ல தான் ஹதாய் பண்டிதருக்கும் பத்மாவதி தாயாருக்கும் மகனாக அவதரிக்கிறார் சுயம் பகவான் நித்யானந்தர். இவங்களுக்கும் பலராமருக்கும் எந்த ஒரு பேதம் வித்தியாசமும் கிடையாது. பிற்காலத்துல நித்யானந்த பிரபு சூரியதாசர் அப்படிங்கிற அவங்களுடைய 2 மகள்கள், ஒன்னு வசுதா, இன்னொன்னு ஜானவி மாதா, இவங்களை விவாகம் செய்திருக்கிறார். இவர்களுக்கு வசுதா அவங்களுக்கு 2 குழந்தைகள், ஒரு மகன் ஒரு மகள். மகனுடைய நாமம் வீரபத்ரர், மகளுடைய நாமம் கங்காதேவி. இதுதான் நித்யானந்த பிரபுவுடைய பிறப்பு, அவங்களுடைய பெற்றோர்கள், மனைவி, குழந்தைகளை பற்றிய விஷயம். அடுத்தது இவங்களுடைய லீலையை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். துவாபராயுகத்துல கிருஷ்ணருடைய ஸ்வயம் பகவான் கிருஷ்ணருடைய அண்ணனாக லீலை பண்ண பலராமர் இந்த கலியுகத்துல சைத்தன்ய மகாபிரபுடைய இந்த லீலாவதாரத்துல நித்யானந்த பிரபுவாக அவதரித்து லீலை பண்ணார். இதற்கு முந்தைய யுகமான திரேதாயுகத்துல ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அவதரித்திருந்தார். அப்போது லக்ஷ்மணனாக அவதரித்து லீலை பண்ணார். இவங்க இந்த ஏகச்சக்கர தாமில அவதரிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஏகச்சக்கர தாம் ரொம்ப வறட்சியில இருந்தது. இங்க கங்கை நதிலாம் பாயில, இந்த கங்கை நதிலாம் இந்த இடத்துல கிடையாது, வரல. இந்த இடம் ரொம்ப வறட்சியா இருந்தது. நித்யானந்த பிரபு இங்க அவதரித்த பிறகு இந்த இடத்தினுடைய அந்த கால சூழ்நிலைகள் எல்லாமே மாறியது. ரொம்ப பசுமையா மாறிச்சு, ரொம்ப செல்வ செழிப்போட இந்த இடம் மாறிச்சு.
பொதுவா இந்த கலியுகத்துல கிருஷ்ணரை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது சைத்தன்ய மகாபிரபுவாகத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அது மாதிரி இந்த சைத்தன்ய மகாபிரபுவை நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டிய முதல் வேலை நித்யானந்த பிரபுவுடைய திருவடிகள்ல நம்ம சரணம் புகணும். அதுதான் நம்மளுடைய ஒரே வழி. நித்யானந்த பிரபுவுடைய அழகை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா நித்யானந்த பிரபு நீல நிறத்துல தான் வஸ்திரம் அணிந்திருப்பாங்க. அவங்களுடைய முகம் எப்பவுமே அவ்வளவு தேஜஸாட்டு புன்னகை பூத்த வண்ணம், பார்க்கிறதுக்கே அவ்வளவு பவித்திரமாக இருக்கும். அவருடைய கண்கள் அப்படி மீனுடைய கண்கள் மாதிரி அப்படி துருதுருன்னு இருக்குமா. நம பங்கஜ நேத்ராய, அதாவது தாமரை இதழ் மாதிரி பகவானுடைய கண் அப்படின்னு வர்ணிச்சதை கேள்விப்பட்டிருப்போம். இங்க நித்யானந்த பிரபுவுடைய கண்கள் அப்படி மீனின் மச்சத்தினுடைய கண்களாக வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. இவங்க உடம்புல ரொம்ப நீளமான மலர் மாலைகளை அணிந்து வீதியில அந்த யானை அப்படியே ஒரு கம்பீரமா நடந்து வரும். அது மாதிரி அந்த கம்பீர நடையோட ரம்மியமான குரல்ல கருணைமயமாக சதா கிருஷ்ணருடைய நாமத்தை ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே இப்படின்னு ரம்யமான குரல்ல இசைத்து கிருஷ்ண பிரேமையில நடனமாடி வீதியில அப்படி உலா வருவாராம். இதையெல்லாம் விருந்தாவனதாஸ் தாகூர் சைத்தன்ய பாகவதத்துல குறிப்பிடுறார். யார் இந்த விருந்தாவனதாஸ் தாகூர் அப்படின்னா இவங்க நித்யானந்த பிரபுவுடைய கடைசி சீடர். சரி, இந்த நித்யானந்த பிரபுவுடைய கருணை, மகா கருணையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுமே, என்ன அப்படின்னு அதை நம்ம பார்ப்போம். இந்த சைத்தன்ய மகாபிரபுவுடைய அற்புதமான இந்த லீலைகளை உலக மக்களுக்கு தெரிவிக்கக்கூடிய சாஸ்திர நூல்களான சைதன்ய சரிதாமிர்தம் மற்றும் சைத்தன்ய பாகவதம் இது ரொம்ப முதன்மை வகிக்குது மகாபிரபுடைய லீலைகளை வெளியே கொண்டு வர்றதுக்கு. இதுல இந்த சைத்தன்ய பாகவதத்தை இயற்றிய விருந்தாவனதாஸ் தாகூர் அவர் தான் இந்த சைத்தன்ய சரிதாமிரதத்தை இயற்றார். இவர் நித்யானந்த பிரபுடைய கடைசி சீடர், நம்ம இதற்கு முன்னாடியே பார்த்தது மாதிரி. ஒரு நாள் இந்த சைதன்ய சரிதாமிரத்தை இயற்றிய கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமியுடைய கனவுல நித்யானந்த பிரபு தோன்றி நீங்க உடனே விருந்தாவனம் செல்லுங்க அப்படின்னு கட்டளையிடுறார். கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி உடனே தூக்கத்திலிருந்து எழுந்து அந்த கட்டல்களை ஏற்று விருந்தாவனம் நோக்கி பயணிக்கிறார். அந்த விருந்தாவனத்துல ராதா குண்டம், அங்க ஸ்ரீமதி ராதாராணி ஜலஸ்ரூபமா அந்த குண்டத்துல இருக்கிறார். அந்த குண்டத்தினுடைய தீர்த்தம் ஒரு துளி நம் மேல் பட்டா கூட நமக்கு கிருஷ்ண பிரேமை கிடைப்பது உறுதி. அந்த இடத்துல தான் ரகுநாத கோஸ்வாமி அவங்க வசிச்சு வர்றாங்க. அந்த ரகுநாத கோஸ்வாமி கிட்ட இருந்து இந்த கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமி சைத்தன்ய மகாபிரபுடைய இந்த அற்புதமான லீலைகளை கேட்டு ஆனந்தமடைந்து அதுக்கு பிறகுதான் இந்த சைதன்ய சரிதாமிரதத்தை தொகுத்து நமக்கு கொடுக்கிறார். இன்னைக்கு நம்மெல்லாம் சைத்தன்ய சரிதாமிரதம் படிக்கிறோம் அப்படின்னா அது முழுக்க முழுக்க நித்யானந்த பிரபுவுடைய காரணமற்ற கருணை. அவங்க இந்த கருணை கிருஷ்ணதாச கவிராஜ கோஸ்வாமிக்கு கிடைத்து அவங்க மூலமா நமக்கு புத்தக வடிவுல இன்னைக்கு நம்ம படித்து ஆனந்தம் அடைந்து கொண்டிருக்கிறோம். அடுத்து நம்ம நித்யானந்த பிரபுவுடைய இந்த குழந்தை பருவ பாலலீலையை பற்றி நம்ம பார்க்கலாம். சைத்தன்ய மகாபிரபு அவதரிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு 12 ஆண்டுகளுக்கு முன்னாடியே நித்யானந்த பிரபு இந்த ஏக சக்கரதாம்ல அவதரிச்சிட்டாங்க. அவங்களுடைய தாய் தந்தையர் நம்ம பார்த்தோம், ஹதாய் பண்டிதர், பத்மாவதி தாயார் அவங்களுக்கு நம்ம பார்த்தோம். இவங்க நித்யானந்த பிரபுவை அந்த ஊர்ல உள்ள மக்கள்லாம் நிதாய் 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 அப்படின்ட்டு அன்போடு அழைப்பாங்க. இவங்க எப்பவுமே தன்னிகரற்ற அழகோட காணப்படுவார். தன்னை காணக்கூடியவங்களுக்கெல்லாம் நித்தியமான ஆனந்தத்தை அள்ளி அள்ளி கொடுத்து பருக செய்தார். அந்த மக்களுடைய உயிர் மூச்சாக இந்த நித்தாய் இருந்தாங்க அந்த இடத்துல. நித்யானந்த பிரபு இந்த குழந்தை பருவத்துல பகவானுடைய அவதாரங்களை லீலைகளாக அங்க நடத்தி காட்டுவார், நடிப்பாராம். அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளையெல்லாம் கூப்பிட்டு என்ன லீலைகள்லாம் அப்படின்னா, கிருஷ்ணரும் பலராமரும் மாடு மேய்க்கக்கூடிய அந்த அற்புதமான ஒரு லீலை. அது மட்டும் இல்லாம வாமனதேவருடைய லீலை, அதுவும் இல்லாம கிருஷ்ணர் வந்து இந்த வெண்ணெய் திருடக்கூடிய இந்த லீலைகள்லாம் நடிச்சு காட்டுவாங்க. தேனுகாசுரனுடைய வதம், அப்புறம் தேவகிக்கும் வசுதேவருக்கும் அவதரித்த அந்த அற்புதமான லீலைகளையெல்லாம் நித்யானந்த பிரபு தன்னுடைய நண்பர்களுடன், அந்த ஏகச்சக்கரதாம்ல இருந்த அந்த நண்பர்களுடன் நடிச்சு காட்டுவாங்க. இதுல ரொம்ப விசேஷம் என்ன அப்படின்னா, திரேதாயுகத்துல ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியுடைய அந்த லீலையில லக்ஷ்மணனுடைய லீலையை ஏற்று இங்க ஒரு கதாபாத்திரத்துல நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுல இந்த லக்ஷ்மணனுடைய வேடம் கிடைச்ச பிறகு அதுல வந்து நித்யானந்த பிரபு இந்த நிதாய் ரொம்ப ஆனந்தத்தோட அந்த லக்ஷ்மணனுடைய வேகத்தை அந்த லீலையை, லக்ஷ்மணருடைய அந்த லீலையை கதாபாத்திரத்தை ஏற்று நடித்தார். ஒரு முறை வந்து ராவணனுடைய மகன் இந்திரஜித்து லக்ஷ்மணனை நோக்கி அம்பு எய்கிறார். அதனால லக்ஷ்மணன் மீது அம்பு பட்டு லக்ஷ்மணன் அப்படியே மூர்ச்சை அடைந்து விழுறார். இந்த லீலையை வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க நித்யானந்த பிரபுவும் அவருடைய நண்பர்களும். அப்போ நித்யானந்த பிரபு சொல்லியிருப்பார், நான் இப்படி மூர்ச்சையடைந்து விழும்போது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கந்தகமான மலையை வந்து கந்தமதன மலை, இந்த மலையை கையில ஹனுமான் தூக்கிட்டு வந்து அதுல இருக்கக்கூடிய அந்த பச்சிலைய பிழிஞ்சு என்னுடைய நாசி துவாரத்துக்கிட்ட இதுல வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த லீலையை ஏற்று நடக்கும்போது அவருடைய நண்பர் இந்திரஜித் வேடத்தில் நடிச்சிருந்த நபர் அப்படியே வந்து அம்பு எய்கிறார் அப்படின்னு அம்பு அடிக்கிறார். அது அப்படியே நித்யானந்த பிரபுவுக்கு மேல பூவை எடுத்து தான் எறிகிறார். அப்படியே நித்யானந்த பிரபுவுக்கு மேல பட்டதும் நித்யானந்த பிரபு அப்படியே மூச்சை அடைந்து விழுறார். தன்னுடைய நண்பர்கள் எல்லாரும் நிதாய் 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 அப்படின்னு கதறாங்க. ஊர் மக்கள்லாம் ஒன்று கூடி நிதாய் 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 அப்படின்னு கதறாங்க. கதறும்போதுதான் அந்த நண்பருக்கு ஞாபகம் வந்து, அஷிஷோ இப்படி நமக்கு சொன்னாங்களே, அந்த கந்தமான மலையை வந்து தூக்கிட்டு வந்து கந்தமதன மலை, சாரி கந்தமதன மலையை தூக்கிட்டு வந்து அதுல உள்ள அந்த பச்சிலையை பிழிஞ்சு நாசி துவாரத்துக்கிட்ட வைக்கணும்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் அந்த நண்பர் வந்து அது மாதிரியே நடித்து அந்த பச்சிலையை வைக்கிறது மாதிரியே பண்ணும்போது நித்யானந்த பிரபு அப்படியே எந்திக்கிறார். எந்திரிச்சு அப்படி ஹாப்பியோட நான் ராமருடைய லீலையில பங்கேற்க போறேன் அப்படிங்கிறார்.
அப்போ அங்க கூடியிருந்த மக்கள்லாம் நித்தாயிட்டம் கேட்டாங்க, இந்த அவதார லீலையெல்லாம் உனக்கு எப்படிப்பா தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நித்யானந்த பிரபு சிரிச்சுட்டே சொல்றார், என்னுடைய சொந்த லீலையை என்னால் மறக்க முடியுமா அப்படின்னு. இப்படி தன்னுடைய குழந்தை பருவ லீலைகளை அங்க நிகழ்த்திட்டு இருந்தார். அப்புறம் கொஞ்சம் செல்லும்போது இந்த ஒரு சன்னியாசி அவங்களுடைய வீட்டுக்கு விஜயம் செய்கிறார். கதாய் பண்டிதர் பத்மாவதி தாயார் அவங்களுக்கு நல்ல சேவை பண்றாங்க. கடைசியில் அவங்க அந்த சன்னியாசி கிட்ட கேட்குறாங்க, நான் உங்களுக்கு வேற என்ன சேவை செய்யணும் அப்படின்னு. அப்போ எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, நான் சன்னியாசி, எனக்கு உதவிக்காக உங்களுடைய மகனை எங்க கூட துணைக்கு அனுப்புங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டதும் கதாய் பண்டிதரும் பத்மாவதி தாயாரும் அப்படியே இதயத்துல அப்படி இடி விழுந்தது மாதிரி அப்படி உறைஞ்சிடுறாங்க. அடுத்த லீலைய அடுத்த வகுப்புல நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.